வண்டியில போயிட்டு இருக்கும்போது இல்லை நடந்து போயிட்டு இருக்கும்போது சும்மா ஹார்ன் பண்ணிட்டே வந்தால் நமக்கு எவ்வளவு கோபம் வரும். அதுவும் நம்ம கரெக்டாக வண்டி ஓட்டுட்டு இருப்போம், ஹார்ன் பண்ணிட்டே பின்னாடி வந்தால் சில நேரம் நமக்கு பயம் வரும். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் அதனாலேயே நடக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஹார்ன் பண்ணுறதை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைச்ச கர்நாடக போக்குவரத்து துறை வித்தியாசமான ஒரு தண்டனையை வந்து அதிகமாக ஹார்ன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அதிகமாக ஹார்ன் பண்ணிட்டு வந்த சில ஓட்டுநர்கள் எல்லாத்தையுமே பிடிச்சி அவங்க வண்டி பக்கத்துல நிக்க வச்சு அந்த மாதிரி ஹார்ன் பண்ணி அடிச்சு காமிச்சிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட்டா கடுப்பா இருந்திருக்கும்ல. சரி, நம்ம போகும்போது நம்ம அடிக்கும்போது நல்லா தான் இருக்கும், ஆனா அதே நாய்ஸை நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கடுப்பு வரும். வித்தியாசமான தண்டனை தான், ஆனா நம்ம ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னா தானங்க புரியுது. வேற வழி எப்படி சொன்னாலுமே வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிறதான் இது கர்நாடக போக்குவரத்து துறை பண்ணியிருக்கிறத நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து துறையும் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஹார்ன் எங்க அடிக்கணுமோ அங்க மட்டும் அடிங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கா? இந்த தண்டனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.